நான் முத்துசாமி, இருபது மா மாடம்பாக்கம் ஃபஸ்ட் மெயின் ரோட்டில் இருக்கேன். எங்களுக்கு ஆப்போசிட் வீட்டில் உள்ள ஒரு வீட்டில் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாய் இருக்குது. முப்பத்த ஒரு நாய் ரெண்டு நாய்னாலே தாங்க முடியாது. முப்பத்தஞ்சு நாயை வச்சுன்னு இந்த ஏரியாவே பொல்யூஷன் ஆயிடுச்சு. எங்களால் வெளியே தள்ள முடியல, நைட்டு தூங்க முடியல. நாங்கள்லாம் சீனியர் நாங்கள்லாம் சீனியர் சிட்டிசன். இது வந்து அஞ்சு வருஷமாக நடக்குது. நாங்கள் எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அதே போல் கார்ப்பரேஷன் பண்ணியாச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்களே நேரில் கொண்டு போய் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டிருந்தோம். இதில் எத்தனை பேர் வந்து வந்து என்கொயர் பண்ணுறாங்க, அதை அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. காலையில் வந்து டோரை வந்து திறந்தா அப்படி ஒரு ஃபவுல் ஸ்மெல்லு, நாத்தமாக நாறு. இந்த இந்த ஏரியாவே பொல்யூஷன் ஆயிடுச்சு. நாயினுடைய முடியை வந்து காற்றுல பறந்து நிற்குது. எங்களால் மூச்சு, ஒய்ஃபுக்கு நல்லா இருந்தவங்க ப்ராங்கைட்டிஸ் மாதிரி வந்து லை லங்ஸே அஃபெக்ட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி ஒரு இதில் எங்க என்ன பண்ணுறதுன்னே எங்களுக்கு புரியல. என்ன பண்ண
இப்போ சுலபமாக நடமாட முடியுதா?
முதல்ல வந்து இந்த இந்த ஏரியா வந்து ஒரு நல்ல கோலாகலமாக இருக்கும். சின்ன பசங்கள்லாம் சைக்கிளில் போகிறது வர்றது, வாக்கிங் ட்ராக்கு ஒரு இருபது முப்பது பேர் வாக்கிங் பண்ணுவாங்க காலையில். இப்போ வந்து யாருமே வரதில்லை. ஏன்னா நாய் பயம், வந்து கடிச்சிருமோ, ஓடி வந்துருமோ. யாராவது ஸ்கூட்டரில் போனாலும் ரெண்டு நாய் துரத்திட்டு போகுது. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு புரியல. நாங்களும் ஏதோ கஷ்டப்பட்டு இருந்துன்னு இருக்கிறோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அவர் எதுவும் த்ரெட்டன் பண்ணுறாரா நாயை வச்சு கேட்டால் எதுவும் நாயை வச்சு எதுவும்
நாங்கள் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட்லாம் பண்ணி பண்ணுனா அவங்க வந்து வெளியே வந்து ரொம்ப வல்கராக பேசுகிறாங்க. எங்களால் ஒன்றும், நாங்கள்லாம் ஒரு நல்ல எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து ரிட்டையர்டு. எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கேள்வி கேட்டு பண்ண முடியாது, கே பழக்கம் இல்லை. எங்களுக்கெல்லாம் கூனி குறுகிடுவோம் நாங்கள். அந்த மாதிரியெல்லாம் பண்ணோம். அந்த மாதிரி எல்லாருமே இந்த மாதிரி வந்து ஓப்பனாக வந்து கண்ணா பின்னான்னு வல்கராக பேசுகிறதுனால யாருமே அவங்க போகிறதில்ல, அந்த பக்கமே போகிறதில்ல.
என்ன பேக்ரவுண்டில் இவர் இப்படி பண்ணுறாரு?
அது என்னன்னு தெரியல எங்களால் எங்களால் என்ன பேக்ரவுண்டுன்னு தெரியல. நைட்டு ஃபுல்லாக இங்கே தூங்க முடியல. பத்து நாய் நைட்டில் வெளியே திறந்து விட்டுறாங்க. நைட்டில் ஃபுல்லாக இந்த பக்கம் யாருமே ஒரு ஆள் கூட நடமாட்டம் கிடையாதுங்க இந்த பக்கம். நேரம் நாய் தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி நாய், வராண்டாவுக்குள்ளே ஒரு இப்போ இருபது முப்பது நாய் நைட்டில் ஓப்பனாக இருந்ததுன்னா ஒரே கத்தல் கூச்சல் ஊளையிடுறது. நாங்கள் எப்படி தான் தூங்க முடியும் இந்த சரௌண்டிங்கில் உள்ள ஏரியா? ஏன் ஒதுக்குப்புறமாக இருந்து போட்டாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாயை பற்றி எங்களுக்கு ப தனிப்பட்ட எந்த இதுவும் கிடையாது. ஆனால் பப்ளிக்கில் இந்த மாதிரி ஒரு இடத்துல நிற்கும் போது எங்களால் ஒரு நியூசன்ஸ், ரொம்ப nuisance, sound sound noise pollution ரொம்ப ஜாஸ்தி. இத்தனை நாய் பண்ணும்போது வருஷக்கணக்கில் பண்ணும்போது எங்களால் நைட்டு தூங்குறதே இல்லை. தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நாங்கள்லாம் நைட்டு ஃபுல்லாக கத்தின்னு இருக்குது. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணி யாருக்கு என்ன பண்ணணுமோ சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ யாரோ வந்து இம்மீடியட்டாக ஒரு ஆக்ஷன் எடுத்து கொடுத்தாங்கன்னா இந்த ஏரியாவில் ரொம்ப நன்றியோட வேணா இருக்கும்.